வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். உளுந்தூர்பேட்டை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நடைபெற்ற ஒன்றிய குழு துணைத் தலைவர் பதவிக்கான இடைத்தேர்தலில் திமுக சார்பில் திமுக கவுன்சிலர் அலெக்சாண்டர் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டார். இனி விரிவான செய்திகள். உளுந்தூர்பேட்டை ஊராட்சி ஒன்றிய குழு துணைத் தலைவராக இருந்து வந்தவர் இளங்கோவன். உடல்நலக்குறைவு காரணமாக உயிரிழந்த நிலையில் அந்த பதவிக்கான இடம் காலியானது. இந்த நிலையில் உளுந்தூர்பேட்டை ஒன்றிய குழு துணைத் தலைவர் பதவிக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் திமுக ஒன்றிய கவுன்சிலர் அலெக்சாண்டர் வேட்புமனு தாக்கல் செய்தார். அவரை எதிர்த்து வேறு யாரும் வேட்புமனு செய்யாததால் அலெக்சாண்டர் போட்டியின்றி வெற்றி பெற்றதாக வட்டார வளர்ச்சி அலுவலரும் உதவி தேர்தல் நடத்தும் அதிகாரியுமான ராஜேந்திரன் ஆதாரபூர்வமாக அறிவித்தார். துணை சேர்மன் தேர்தலில் வெற்றி பெற்ற அலெக்சாண்டரை கள்ளக்குறிச்சி மாவட்ட திமுக செயலாளரும் சங்கராபுரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான உதயசூரியன் மற்றும் திமுக நிர்வாகிகள் வாழ்த்து தெரிவித்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் பி டி ஐயப்பன்.